முதல்ல இதை நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து ஆற்றங்கரை நாகரிகம். நைல் நதி நாகரிகம்னா நைல் நதி கரை. சுமேரிய நாகரிகம் வந்து யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நதி, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஈராக், மாடர்ன் ஈராக்கு. அப்புறம் சிந்துவெளி நாகரிகம் சிந்து இந்த மாதிரியான நதிகள் கரையில். அப்போ அதே மாதிரி தமிழ்நாட்டிலையுமே கூட வைகையில் மட்டும் கிடையாது, தாமிரபரணி, ஆதிச்சநல்லூர், வைகை, காவிரி ஆற்றங்கரை, அமராவதி, நொய்யல், இந்த மாதிரியான எல்லா ஆற்றங்கரைகள்லையும் நாகரிகம் கிடைக்குது. அதுக்கான காரணம் வந்து காரணம் வந்து சங்க இலக்கியத்தில் வந்து இந்த மருதம் அப்படின்னு ஒன்று, வயலும் வயல் சார்ந்த இடம், வேளாண்மை. இப்போ வந்து கா மலையும் மலை சார்ந்தது குறிஞ்சின்னு சொன்னால், காடு சார்ந்தது முல்லைன்னு சொன்னால் வந்து மருதம் தான் வயலும் வயலும் சார்ந்தது. அந்த வயலும் வயல் சார்ந்ததில் தான் வேளாண்மை உபரி வரும். அங்கே தான் கால்நடை மேய்ப்பு, கால்நடை டொமஸ்டிகேஷன் அது. அப்புறம் வந்து நகரங்கள்லாம் அந்த மருதம்ங்கிற கான்செப்டில் தான் வரும். ஆக வந்து மதுரைக்கு பக்கத்தில் இந்த மாதிரி மெட்டீரியல் கிடச்சிருக்குங்கிறது அந்த நகரத்தினுடைய தொன்மையும் தொடர்ச்சியும் காட்டுது. இப்போ பொதுவாக வந்து எப்படி ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பழைய நகரம் வந்து திடீர்னு வந்து கம்ப்ளீட்டாக அழிஞ்சு போயிடும். வேற ஒரு இடத்துல தான் புதுசாக ஒரு நகரம் உருவாகும். இப்போ மொஹஞ்சதாரோ ஹரப்பா அப்படின்னு இருக்கு. அந்த மொஹஞ்சதாரோ ஹரப்பா இன்னைக்கு தேதிக்கு அது முக்கியமான இடம் கிடையாது. அது வந்து மொஹஞ்சதாரோ ஹரப்பாங்கிறது ஒரு நாட்டுடைய தலைநகரமோ, இன்னைக்கு இருக்க தலைநகரமோ அல்லது ஒரு மாநிலத்தோடைய தலைநகரமோ கிடையாது. அது வந்து ஒரு ஐசோலேட்டட் ஏரியா. ஒரு காலத்தில் அது முக்கியமாக இருந்திருக்கும். அதுக்கு பின்னால் அந்த இடமே முக்கியமே இல்லாமல் போயிருச்சு. ஆனால் இந்த கீழடியும் மதுரையும் நீங்கள் பக்கத்து பக்கத்தில் பொருத்தி பார்க்கும்போது தான் இதனுடைய மிக முக்கியமான சிறப்பு தெரியும். மதுரை வந்து இன்னைக்கு வரைக்குமே மிக முக்கியமான நகரம். இன்னைக்கு வந்து இப்போ இப்போ வந்து சென்னை, அடுத்து மதுரை தான் சொல்லுவாள். பொதுவாக வந்து சென்னை, மதுரை, கோயம்புத்தூர்பாங்க. இப்போ கோயம்புத்தூர் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு இன்றைக்கி. ஆனால் இன்றைக்கும் கூட பண்பாட்டு தலைநகரமாக கருதப்படுகிறது வந்து மதுரை. அப்போ மதுரையினுடைய முக்கியத்துவத்தில் வந்து ஐயமே கிடையாது. சங்க இலக்கியத்தில் மதுரை காஞ்சி பேசப்படுது, வைகை ஆறு பேசப்படுது, அதுக்கு பின்னால் பாண்டிய மன்னர்கள் இருக்காங்க. இது இப்போ பெரிய மிகப்பெரிய மீனாட்சி அம்மன் கோயில் வந்து அங்கே ஒரு பெரிய பண்பாட்டினுடைய உறைவிடமாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து கீழடி இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒருவேளை அது வந்து பழைய மதுரையா அல்லது மதுரையினுடைய புறநகர் பகுதியா, நமக்கு இது முழு வந்து பின்னால் பார்த்து தெரியும். இந்த ஏன்னா தொடர்ந்து இயங்குகிற நகரத்துக்கு கீழே வந்து ஒன்று மேலே ஒன்று கட்டியிருப்பாங்க, அதனால் கண்டுபிடிக்க முடியாது. ஆக வந்து இது வந்து மதுரையினுடைய தொடர்ச்சியாக இருக்கலாம். சில கதை மரபுகளோடு கூட இது ஒத்துப்போகுது. புதிய மதுரை உருவாக்கப்பட்டது தொடர்பான தொன்ம மரபுகளில் கூட கடைசியாக வந்து வரும்போது மணலூர் இடத்துல வந்து மணலூருங்கிற இடத்துல வந்து ஒரு கேம்ப் நிறுவி, இடைக்காலமாக நிறுவி அப்புறம் புதிய நகரத்தை உருவாக்கினதா ஒரு தொன்ம மரபு இருக்குது. அந்த தொன்ம மரபு வந்து அகழ்வாராய்ச்சி சார்பாக அது வந்து வரலாறு வரலாறு சார்ந்ததுன்னா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா மரபு கதை மரபு கதை தான், அதுக்குள்ள முக்கியத்துவம் அவ்வளோதான் கொடுக்க முடியும். ஆனால் இந்த மணலூருங்கிறது இந்த கீழடிக்கு பக்கத்தில் இருக்கிறதோ, அந்த இடத்துல கீழடி மாதிரி ஒரு நகர நாகரிகத்துக்கு சாயல் கிடைக்கிறதையோ, அதுக்கு பக்கத்தில் மதுரை இருக்கிறதோ புறக்கணிக்க முடியாது. ஏன்னா சிலப்பதிகாரத்தில் வந்து மதுரையை பற்றி வர்ணிக்கும் போது கண்ணகி வரும்போது அவ வந்து கண்ணகி வந்து கீழ்த்திசை, மதுரையினுடைய கீழ்த்திசை வாயில் வழியாக நுழைந்து அதற்கு பின்னால் மதுரை அழைத்ததுக்கு பின்னால் மேற்றிசை வாயில் வழியாக வெளியே சென்றாள் அப்படின்னு சிலப்பதிகாரம் சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு ஒரு கிழக்கு வாசல் மேற்கு வாசல் இருந்திருக்கு. இப்போ மதுரைக்கு கிழக்க தான் இந்த பகுதி இருக்கு Keezhadi. Future research we can only say that.